If you're a woman over fifty, you'll get a breast screening invitation every three years. It's a regular breast health check. The thing about breast screening is that it can detect cancer long before you can even feel it. Or more likely, it'll put your mind at rest to know you've been checked. When you get your letter, why not save the date and get it done?
When you're invited, save the date. It could save your life.
இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், குறிப்பாக மலையக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், மலையகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கலைகள் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய முழு வாழ்க்கையையும் தியாகம் செய்து அதனூடாக தன் திறமையை வெளிக்காட்டி கற்றுக்கொண்டு அந்த கலை இனியும் அழிந்து போகிவிடக்கூடாது, இளைய தலைமுறைக்கு அதை எப்படியாவது கடத்த வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான கோணம் கொண்ட ஒரு இளைஞரை நாங்கள் இப்போது இன்றைய தினம் தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் ராசையா கவிசான். வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்ல சுகம்.
ரைட்டு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களோடு சந்திக்கிறது. நிறைய டிக்டாக், அதே போல் யூடியூப், ஃபேஸ்புக் பக்கம் உங்களுடைய காணொலி, உங்களுடைய வீடியோக்களை வந்து காணக்கூடியதாக இருக்குது. உங்களை நேரில் பார்க்கும்போது இந்த மாதிரி பேசுவாரா பாடுவாரான்னு சொல்லியிருக்கும். ஆனால் வீடியோக்களை பாடும்போது ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த, ஒரு முதிர்ச்சி வாய்ந்த ஒரு கலைத்துறை மீது இருக்கக்கூடிய ஆர்வம் காணப்படுது. நிறைய பேசலாம். உங்களுடைய அறிமுகம் எங்கேருந்து?
ஆதவன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னோட பேர் வந்து ராசையா கவிஷான். நான் பிறந்தது, வாழ்ந்தது, இப்போ இருக்கிறது எல்லாமே தங்கக்கேல தோட்டம், கேம்பிரி மேற்பிரிவு அப்படின்ற இடத்துல தான். என்னை பற்றி சொல்லணும்னா, என்னுடைய அப்பா ராசையா. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தரம் எட்டு படிச்சுட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக உயிரிழந்துட்டாரு.
ம்
என்னுடைய அம்மா வந்து இன்றைக்கும் ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளி. எனக்கு ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க. இது இதுதான் என்னுடைய அழகிய குடும்பம். இப்படியே என்னுடைய பயணம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போயிட்டு இருக்குது.
தம்பி தங்கை, அதுவும் தரம் எட்டு படிக்கும்போது அப்பா இறந்துடுறாரு. வீட்டில் நீங்கள் தான் மூத்தவர். மூத்தவர் அப்படின்னு சொல்லும்போது அது ஆண் பிள்ளையாக இருக்கும்போது அப்பாட ஸ்தானம் தான். முழு குடும்ப பொறுப்பும் உங்கள் மத்தியில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது மலையகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கலைகள் அழிந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் மனதில் அந்த எண்ணத்தோட காரணம் என்ன?
குறிப்பாக மனிதர்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையுமே அவனுடைய வாழ்க்கை கோலத்தை தீர்மானிக்கிற ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது அவன் வாழ்கிற சமூகம் தான்.
ம்
நான் வாழுற என்னுடைய ஊர், என்னுடைய சமூகம் முழுவதுமாகவே இந்த பாரம்பரிய கலைகள், கூத்து இது சார்ந்து ரொம்பவே நிரம்பி வழியக்கூடிய ஒரு கிராமம். அதனால நான் சின்ன வயசுல இருந்து இந்த கூத்து, கலை இதுகளோட சங்கமிச்சு வாழ்ந்ததுனால அது என்னோட இரண்டரை கலந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
அதனால எதிர்காலத்துல இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வரும் பொழுது என்னோட ஊர்ல இருக்கக்கூடிய கலைகளை, எங்க மக்கள் வந்து கொண்டாடுற இந்த கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், அது சார்ந்து என்னை முழுமையை ஈடுபடுத்திக் கொள்ளணுன்ற ஆர்வம் சின்ன வயசுல இருந்து எனக்கு இருக்குது.
ரைட், ஓகே, சந்தோஷம். அப்போ நீங்கள் ஸ்கூல் காலகட்டத்தில் படிக்கும் போதே இந்த ஆர்வம் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாடசாலை காலகட்டத்தில் கலைத்துறையில் ஏதாவது பங்கு பெற்றிருப்பீங்க அப்படியா?
கண்டிப்பா.
நிறைய பங்கு பெற்றிருக்கீங்க.
ம்
ரைட்டு. இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்டு முதல் இந்த உங்கள் முயற்சி வந்த பிற்பாடு இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் பாடசாலையில் பங்கு பற்றி அப்படி கடக்கும்போது அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்களா? இல்லாட்டி அம்மாட்ட இந்த மாதிரி நான் முயற்சி செய்ய போகிறேன், என்னோட எப்படி ஒரு பாதையை நான் தெரிவு செய்ய போகிறேன்னு அம்மாட்ட சொன்னீங்களா?
கண்டிப்பா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான கேள்வியா இருக்கு. என்னன்னா, எனக்கு வந்து இதுல ஒரு புரிதல் வருது அப்படிங்கும் பொழுது நான் தரம் நான்கு படிச்சுட்டு இருந்தேன், ஒரு சின்ன குழந்தை.
அடடா, ஆ,
அப்போ ஸ்கூல்ல வந்து ஒரு இந்த சுற்றாடல் மாசு, அதோட நீரினுடைய முக்கியத்துவம் சம்மந்தமா ஒரு நாடகம் போடுறாங்க. அந்த நாடகத்துல எனக்கு பாடசாலையில கிறிஸ்டோபர் சார் வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறாரு, குரங்கு கதாபாத்திரம். அது சின்ன வயசுல அது ஒரு சின்ன கதாபாத்திரம் தான், அதை தான் நான் அப்போ நடிக்கிறேன். அதுதான் என்னுடைய முதலாவது நாடகமாகவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடிச்சிருந்தேன். அப்போ அதுக்கு பிறகு நாடகம் சார்ந்த ஈடுபாடு கிடையாது. அப்படி அந்த கூத்துக்கள் ஊர்ல பாக்குறது. அதே நேரத்துல நான் ஆரம்பத்தில் சொன்னது என்னோட அப்பா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து இறந்துட்டாருன்னு சொல்லி, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்னுடைய அப்பா இறக்குறது வந்து நாலாம் மாசம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ஊர்ல பொன்னர் சங்கர் கூத்து செய்யறாங்க. அதுல செல்லியம்மன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல நான் நடிக்கிறேன். அது ஒரு பெண் வேடம். அந்த பொண்ணு வேஷத்தை போட்டு நான் நடிக்கிறேன். அந்த அம்மன் வேஷம் போட்டு நடிச்ச பிறகு ஏப்ரல் மாசம் அப்பா இறந்துட்டாரு. ஸ்கூல்ல எங்க வகுப்பாசிரியர் சிவகுமார் அவர் வந்து நான் இன்னைக்குமே மறக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையா அமைஞ்சது அந்த ஆசிரியர் தான். எங்கேயோ போயிட்டு இருந்தேன், என்னைய திருப்பி நீ வா இங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்து விட்டுட்டாரு. அன்னைக்கு அப்பா இறந்த அந்த வருஷத்துல டிசம்பர் மாசம் பாடசாலையில ஒரு பொன்னர் சங்கர் கூத்து அரங்கேற்றம் செய்றாங்க. அதை சேர்தான் நெறியாள்கை செய்றாரு. அதுல மிக முக்கியமான கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய சங்கர் கதாபாத்திரத்தை எனக்கு கொடுக்குறாரு. அந்த கூத்துல நான் ஆடின பிறகுதான் நாடகத்துறை மீதான ஈடுபாடு பற்று பாடசாலையில் அதிகரிக்குது. அங்க தொடர்ச்சியா நான் ஆரம்பிச்சதுதான். அதை நான் நாடகத்துக்குள்ள கூடுதலா போறதை அவதானிச்ச என்னுடைய பெற்றோர், என்னுடைய அம்மா அதுக்கு மிக மிக பக்கபலமா இருந்து இன்னைக்கு வரைக்குமே எனக்கு அதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறாங்க.
இது ஒரு நல்ல விஷயம். பொதுவாக வந்து இப்போ அப்பா இல்லாத ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது முழு பொறுப்பும் உங்களிடம். இரண்டு மலையகத்தில் இருந்து தோட்ட தொழிலாளியாக அம்மா இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நான் நினைக்கிறேன் உங்களுடைய கருத்து நீங்கள் பேசுகிறத வச்சு பெரியதொரு பேங்க்கில் வந்து ஒரு டிபாசிட்டில் பெரியதொரு பணத்தொகை அப்படியெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கும்போது இன்றைய இளைய தலைமுறை வந்து பார்த்தீங்களா இருந்தால் உயர்தரம் படித்து கொண்டிருக்கும் போதே வந்து வெளிநாட்டுக்கு தொழிலுக்கு செய்வதற்கு போகிற அளவுக்கு கூட மேற்படிப்புகளை படித்து கொண்டு காலங்கள் கடந்து போகும்போது எல்லாருடைய எண்ணங்களும் அப்படியே இருக்கும்போது நீங்கள் சம்பாதிக்கிற நோக்கத்தையும் ஒரு புறம் தள்ளி வைத்து பாரம்பரிய கலைகள் அழிந்து விடக்கூடாது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ஐ அறுபது வயசு இல்லை, இப்போ ஒரு சாதாரண இளைஞராக நீங்கள் கடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த எண்ணத்தில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை எப்படி, அதாவது சம்பாதிக்கணும் பணம் தேவை ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் இந்த துறையில் பயணிக்கலாங்கிற அந்த தைரியம் எங்கேருந்து வந்துச்சு, அந்த ஒரு துணிச்சல் முடிவு?
என்னுடைய சமூகம் மீதான பற்று தான் இதுக்கு மிக முக்கியமான காரணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து மலையக தமிழர்கள், நமக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவமான கலாச்சாரம், தனித்துவமான இன அடையாளம் இருக்குது. ஒரு இனம் அழிந்து போகணுமா இருந்தா அந்த இனத்தை போர் ஆயுதங்கள் கொண்டோ கூரிய ஆயுதங்கள் கொண்டோ தாக்க வேண்டிய எந்த அவசியமுமே கிடையாது. அந்த இனத்தினுடைய கலை, கலாச்சார, பண்பாட்டு அம்சங்களை சீர்குலைச்சா போதும், அந்த இனம் தன்னாலே அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி என்னுடைய மலையக இனம், எங்களுடைய மலையக தமிழர்ன்றத அடையாளம் நீண்டு நிலைக்கணுமா இருந்தா எங்க சமூகத்துல இருக்கக்கூடிய கலை, கலாச்சார, பண்பாடுகளை அடுத்த சந்ததிக்கும் பாதுகாப்பா கொண்டு போக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறத உணர்ந்து கலை வந்து மக்களுக்கானது, கலை வந்து மக்களுக்கான கலை அப்படின்றத உணர்ந்து அந்த கலையை தொடர்ச்சியாக கையில் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதுதான் மிக முக்கியமான காரணம்.
இதற்கான முயற்சி அப்படின்னு சொல்லும்போது உங்களோட முயற்சியில முதல் படி என்ன? இப்போ என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
இப்போ வந்து நான் மலையகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கூத்துகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும் பொன்னர் சங்கர் கூத்து, காமன் கூத்து, அர்ச்சுனன் தபசு, நல்லத்தங்காள் கதை, வீரபத்திரர் ஆட்டம், இதுதான் மலையகத்தில் இப்போ வரைக்கும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய கூத்துக்கள். இந்த கூத்துல இது வரைக்கும் நான் காமன் கூத்து, பொன்னர் சங்கர், அதே மாதிரி சடங்கு வழிபாடுகளாக இருக்கக்கூடிய காட்டேரியம்மன் திருவிழா, இது சார்ந்த ஆய்வுகளை செஞ்சிருக்கிறேன். அது சார்ந்த ஆய்வு கட்டுரைகளையும் பத்திரிகைகளில் வந்து நான் எழுதியிருக்கிறேன். அது இல்லாமல் இந்த கூத்துக்களை வந்து புத்தாக்கம் செஞ்சு மேடையேற்றது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எங்களுடைய ஊரில் கூட நான் அரங்கேற்றம் செஞ்சுட்டு வர்றது சிறப்பம்சமாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சமூக வலைத்தளங்களில் பாவனை வந்து இளைய தலைமுறைக்கு அதிகமாக இருக்கிறதுனால என்னுடைய சொந்த முகநூல் கணக்கு, அதே மாதிரி டிக்டாக் கணக்குல எல்லாம் இந்த கூத்து சம்பந்தமான புது புது விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நான் அப்டேட் பண்ணிட்டு வரேன்.
கவிஷானால மட்டும் இந்த கலையை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போக முடியாது.
ம்
பட் கடத்தி கொண்டு போகிறதுக்கு வந்து உங்கள் பின்னாடி வந்து உங்களை போன்ற நிறைய நண்பர்களை சேர்த்து கொள்ளணும். அந்த மாதிரி ஆர்வமுள்ளவர்களை சேர்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி நான் நினைக்கிறேன் கவிஷானுடைய வயது குறைவு, ஆனால் முன்பு இருந்தவங்களுடைய ஆலோசனை ரொம்ப முக்கியம். முன்ன முன்ன இருந்தவங்களுடைய வழிநடத்தல் ரொம்ப முக்கியம். ஸோ அது போல் உங்களிடம் என்ன இதுக்கு முன்னே இந்த கலைத்துறையில் சம்பந்தப்பட்ட காமன் கூத்தாக இருக்கட்டும், பொன்னர் சங்கமாக இருக்கட்டும், இது சம்பந்தப்பட்ட பெரியவங்க வந்து உங்களோடு தொடர்பில் இருக்காங்களா, வழி நடத்துகிறாங்களா?
கண்டிப்பா எங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய கூத்து சார்ந்த கலைஞர்கள் என்னோட இன்னமும் தொடர்புல இருக்கிறாங்க. அது இல்லாம நான் வாழ்ந்த சூழல்ல இருக்கக்கூடிய என்னுடைய பாடசாலை ஆசிரியர்கள் அதிகமா இந்த நாடகத்துறை, கலைத்துறையில் ஆர்வமானவங்க இருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணுமா இருந்தால் என்னுடைய சிவகுமார் ஆசிரியர் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். நான் வந்து சாதாரண தரம் படிக்கும் பொழுது என்னை வந்து ஓலவெல்ல ஒரு குழு பாடத்துல வந்து நாடகமும் அரங்கியலும் படிக்க வச்சாரு. நாடகமும் அரங்கியலும் அங்க படிக்கும் பொழுதே நாடகத்துறை சார்ந்து வெறுமனே ஊர்ல இருக்கிற கூத்துக்களை வந்து பார்வையினூடாக கற்றுக்கொள்றது இல்லாம, அனுபவத்தினூடாக கற்றுக்கொள்றது இல்லாம கல்வியினூடாகவும் அதை படிக்கணுன்றதுனால நான் நாடகமும் அரங்கியலும் படித்தேன். அதை தொடர்ந்து பரிசுத்த திருத்துவ கல்லூரியில உயர்தரத்துலையும் போயிட்டு நாடகமும் அரங்கியலும் படித்தோம். எங்களுடைய வகுப்பாசிரியர் சுதர்சன் ஆசிரியர் வந்து இதுக்கு பக்கத்துணையாக இருந்தார். நாடகமும் அரங்கியலும் படிச்சு தரதுல அந்த ஸ்கூல்ல எங்களுக்கு கிடைச்ச மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம் தான் ஆசிரியர் திருச்செல்வம். அவர் வந்து அதிகமாக இந்த நாடகங்கள் துறை சார்ந்து, நாடகத்துறை சார்ந்த ஆர்வம் உள்ளவர். அவர் அடிக்கடி இன்னும் வரைக்குமே புதிய புதிய விடயங்களை சொல்லிக் கொடுக்கறதா இருக்கட்டும், நாடகத்துறை சார்ந்து என்னை ஈடுபடுத்துறதா இருக்கட்டும், ஒரு உந்துதல் தந்துட்டே இருக்காரு. அது எனக்கு ஒரு பெரிய தைரியத்தை தந்து ஓடுறதுக்கு பெரிய ஒரு நம்பிக்கையா இருக்குது.
நமக்கு இயல்பாகவே அந்த அந்த நம்ம அந்த துறையை சார்ந்து நம்ம பரம்பரை அதில் இருக்காது. ஆனால் நமக்குள்ளே ஏதேனும் எங்கேயோ இருந்து வந்து அதை நம்பி நாங்கள் அதில் பயணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுவோம். ஆனால் நாங்கள் பயணிக்கும் போது சில நேரம் மனசுக்குள்ளே ஒரு பதட்டம் இருக்குது. நாங்கள் போகிறது சரியா, நம்ம எடுத்து வைக்கிற பாதை சரியா அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் சில தூரம் போன பிற்பாடு நான் சரியான வழியை தெரிவு செஞ்சுட்டேன், நான் சரியான பாதையில் தான் போகிறேன் அப்படிங்கிறத நமக்கு நாமளே சொல்லிக் கொடுற ஒரு தைரியம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ வந்தது? அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கு ஏதேனும் அரங்கேற்றம் நிகழ்வு ஏதாவது நடந்ததா? நான் எடுத்திருக்க இந்த முடிவு சரி அப்படின்னு சொல்கிறதுக்கு.
கண்டிப்பா நான் வந்து இந்த நாடகமும் அரங்கியலுங்கிற ஒரு பாடத்தை படிக்க ஆரம்பிச்ச பிறகு நாடகத்தினுடைய நுட்பங்கள், நாடகத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்களை தேடி படிக்க ஆரம்பித்தேன். அது தொடர்ச்சியாக அது அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய பாடசாலையில உயர்தரத்தில் அதிகமான நாடகங்கள் அரங்கேற்றப்படும் பொழுது எனக்கு அந்த நேரத்தில் இருந்த சில உடல் ரீதியான கோளாறு, அதாவது எனக்கு இருந்த சுகையின பிரச்சனை, இதனால கடந்த நான்கு வருட அந்த மூன்று வருட காலப்பகுதியில் என்னால் முழுமையாக நாடகத்துறையில் ஈடுபட முடியலை. அப்போ ஸ்கூல்லையும் நான் நிறைய நான் தனிப்பட்ட ரீதியில் உணர்ந்தது என்னன்னா, சில வேளை நான் புறக்கணிக்கப்படுறனோ அப்படின்ற மாதிரியான உணர்வுகள்லாம் எனக்கு ரொம்பவே அதிகமாக அந்த டைமில் வந்துச்சு. அப்போ ஸ்கூலில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடக தின விழா ஒன்று செஞ்சாங்க. அந்த விழாவில் இலங்கையினுடைய மலையக பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடக அரங்க நிறுவனங்கள் நாடக மேடையேற்றங்கள் செய்யும் பொழுது நான் ஒரு பாடசாலை மாணவன், என்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க, நீ ஒரு நாடகத்தை அதில் ஸ்டேஜ் பண்ணு, நீ வந்து அந்த நாடகத்தை போடுன்னு. அன்னைக்கு நான் மு சிவலிங்கம் எழுதின பஞ்சம் பிழைக்க வந்த சீமை அப்படின்ற புத்தகத்துல இருந்து கதையை எடுத்து விட்டில் பூச்சி அப்படின்னு ஒரு நாடகம் ஒன்று போட்டேன். அது மிகப்பெரிய வரவேற்பு அந்த அரங்கத்துல தந்துச்சு. அந்த நாடகம் அதுக்கு பிறகு பல்வேறு தோட்டங்கள் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. எனக்கு பெரும் நம்பிக்கையையும் அந்த துறையில ஓடணுன்ற ஆத்ம திருப்தியையும் தந்துச்சு.
நிச்சயமாக நல்லது ஒரு உதாரணம். நீங்கள் பயணிக்கிற இந்த துறையில் இல்லை நீங்கள் சாதிக்கணும் இல்லைன்னா அழிஞ்சு போகக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த பயணத்தில் உங்களுடைய பார்வையில் மலையகத்தில் அழிந்துவிட போகக்கூடாதுங்கிறது உங்களுடைய எண்ணம். ஆனால் உங்கள் பார்வையில் கடந்த மாதம் கூட காமன் கூத்துக்குரிய ஒரு மாதமாக இருந்தது. நிறைய தோட்டங்களில் வந்து காமன் கூத்து நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. என் கடந்த வாரம் கூட நடைபெற்றது, கேகால பிரதேசத்தில் நடைபெற்றது காணக்கூடியதாக இருந்தது. உங்களுடைய பார்வையில் உண்மையிலுமே இந்த கலைத்துறை, இந்த மலையக கலைத்துறை அழிந்து கொண்டிருக்கிறதா, இல்லை என்றால் இல்லை அதை தக்க வைக்கப்பட்டிருக்கிறதா?
ஒரு சில இடங்கள்ல இது தக்க வைக்கப்படுகிறது. ஆனா சில இடங்கள்ல இது அழிவை நோக்கி தானாகவே நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனா பலருக்கும் தெரியாது இது அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த கூத்துக்களினுடைய பழமை வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். இதுல நவீனத்துவத்தை உட்புகுத்துறேன்ற பேர்ல சில விடயங்கள் செய்யறது வந்து அந்த கூத்துக்கு ஆரோக்கியமானது அல்லது ஆக்கப்பூர்வமானது கிடையாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினர் அதிகமாக இந்த கூத்துக்களுக்குள்ள சில நம்பிக்கைகளை கொண்டு வந்து, அது இல்லாம அதுக்குள்ள சில உதாரணமா இளைஞர்கள் போதை பயன்படுத்தி அந்த கூத்துக்களை அரங்கேற்றம் செய்யறது, இதுகளெல்லாம் அந்த கூத்தினுடைய தனித்துவமான தன்மையை பாதிக்கிற ஒரு அம்சமா இருக்குது. இதை நான் பல்வேறு தோட்டங்கள்ல பார்த்திருக்கிறேன். உதாரணமா ஒரு ஊர்ல வந்து காமன் கூத்துல கடைசியா மதனை வந்து எரிச்ச பிறகு ரதி ஐயோ நான் என்ன செய்ய போறேன்னு தெரியாம ஒப்பாரி வச்சுட்டு ஐயையோ ஐயையோன்னு பறைய அடிச்சுட்டு அழுதுட்டு வரும். அப்ப ரதிக்கு முக்காடு போட்டு ஊர்வலமா வாராங்க. நான் பஸ்ல வந்து இறங்குறேன். அந்த ஊர்ல சின்ன பசங்கள்லாம் முக்காடு போட்டுட்டு ஐயையோ போட்டு அழுதுட்டு வராங்க. எனக்கு அந்த காட்சியை பார்த்த உடனே இதை பதிவு செஞ்சு நம்ம வெளியில கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை ஒரு காணொலியாக்கி ஐயையோ எதுக்காக போடுறாங்க அப்படின்றத ஒரு கட்டுரையா எழுதி நான் முகநூல்ல போட்டேன். போட்டு அடுத்த நிமிஷமே இந்த வீடியோ டிலீட் பண்ணுங்க அப்படின்லாம் பயங்கரமான மிரட்டல் வருது. காரணம் என்னன்னு சொன்னா அந்த அதுல இருந்த பாடசாலை மாணவர்கள்லாம் போதை வஸ்து பயன்படுத்தி இருந்தாங்க. பாடசாலையில வந்து அதுக்கு அச்சுறுத்தல் வருது, நீங்க இப்படி வீடியோ பண்ணி போட்டீங்க அப்படின்னாங்க. கலைத்துறையில நீங்க ஏன் இந்த மாதிரியான விடயங்களை பயன்படுத்துறீங்கன்ற வாக்குவாதத்துக்கு நான் அதுக்குள்ள போனேன். அது பல்வேறு முரண்பாடுகளுக்கு பிறகு அந்த காணொலி நீக்கப்பட்டுருச்சு.
இதுதான் இந்த கலையினுடைய போக்கில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகவும் கவலை அளிக்கக்கூடிய விடயமாகவும் நான் இதை பார்க்குறேன்.
பாதிப்பு ஏற்படுத்தியது கவலை அளிக்கக்கூடிய விடயத்தை அனுபவத்தோடு சொல்லிட்டீங்க. ஆனால் நிறைய கூத்துகள் நிறைய கலைத்துறையில் வந்து கடந்து கொண்டு வரும்போது உங்களுக்குள்ள நிறைய ஆர்வம் இருக்குது. எனக்கு ஏதேனும் ஒரு ஒரு பாடல் கலைத்துறை சம்பந்தப்பட்ட, இல்லை காமன் கூத்தாக இருக்கலாம், பொன்னர் சங்கமாக இருக்கலாம், சட்டுன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஒரு சில வரிகள், அது நினைக்கிறேன் அது அந்த கூத்தோட வரிகள் நீங்கள் பாடும்போது அதில் ஏதாவது கதை அர்த்தங்கள் இருக்கும், ஒரு சில வரிகள் பாடி காட்ட முடியுமா?
பொதுவாக மலையகத்தில் ஆடப்படக்கூடிய காமன் கூத்து, பொன்னர் சங்கர் இந்த இரண்டு கூத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனன் தபசு, இந்த மூன்று கூத்துக்கள்லையுமே பிரதானமாக கூத்து அரங்கேற்றத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், மாரியம்மனுக்கு பொதுவாக மலையகத்தில் மாரியம்மன் வழிபாடு எல்லா இடத்துலையுமே பொதுவாக இருக்கும்.
ம் இருக்கு. ஆ
மாரியம்மனுக்கு வழிபாடு செஞ்சு அல்லது கடவுளுக்கு வழிபாடு செஞ்சு ஆரம்பிப்பாங்க. அப்போ பொதுவாக பாடக்கூடிய ஒரு பாடல் தான் மலைய பருவதம்போல் போரேனம்மா தாயே, மலைய பருவதம்போல் போரேனம்மா தாயே, மாரியம்மா நீயே துணை வந்தருள வேணும். செடிய பருவதம்போல் போரேனம்மா தாயே, செடிய பருவதம்போல் போரேனம்மா தாயே, செல்லியம்மா நீயே துணை வந்தருள வேணும். காடு வனங்கள் தூரம் போரேனம்மா தாயே, காடு வனங்கள் தூரம் போரேனம்மா தாயே, காளியம்மா நீயே தோண வந்தருள வேண்டும், காளியம்மா நீயே தோண வந்தருள வேண்டும். இது பாடல் அப்படியே தொடர்ச்சியா இருக்குது. நான் வந்து கூத்தாட போறேன், நான் வந்து இந்த களத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட எல்லாம் எனக்கு நீ துணையா வரணும்னு வேண்டிட்டு இந்த பாடலுக்கு போவாங்க.
ரொம்ப அழகாக அருமையாக பாடினீங்க. ஸோ உங்களுடைய தோட்டமெல்லாம் இருப இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாக இருந்தாலும் அனுபவமும் கருத்தும் வந்து பின்னோக்கி எங்களுடைய மக்கள் அப்படியே கூட்டி கொண்டு போகுது. நான் உங்களுடைய சமூக வலைத்தளத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி டிக்டாக்ல எல்லாம் நான் பார்க்கும்போது பறை இசை வழங்குறதுல, அதாவது அதை இசைத்து கொண்டு பாடுறதுல வந்து நீங்கள் ரொம்ப சிறப்பாக நீங்கள் செயல்படுறீங்க. பொதுவாக வந்து மலையகத்தில் இது வந்து ஒரு ஒரு இனத்தை குற்றம் சாட்டுற, மலையகத்தில் இந்த ஒரு இனத்தை குற்றம் சாட்டுறதுக்குரிய ஒரு ஒரு கருத்தாக இல்லை. பொதுவாக வந்து இந்த பறை இசை வழங்கக்கூடியவங்களை மலையகத்தில் பார்க்குற கோணம் வந்து அது நான் கண்டிருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால் இந்த பறை இசையை வந்து நீங்கள் வழங்கும்போது, இல்லைன்னா அது அதோடு சேர்ந்து நீங்கள் பாடும்போது அந்த மனநிலை உங்களுக்கு எப்படி இருக்குது?
உண்மையிலே பறை எங்க எல்லாருக்குமே தாய் இசைக்கருவி, எங்களுக்கெல்லாம் மூத்த இசைக்கருவி. எல்லாருமே தமிழர்களாக இருக்கும் பொழுது நாங்கள் வேற வேற பாதையில் அல்லது நவீனத்துவத்தை நோக்கி நகர்ந்தாலும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல பறை இசை எடுத்து தட்டும் பொழுது நமக்கு இன்னைக்குமே நாடி நரம்பெல்லாம் சுண்டி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த ஒரு இசைக்கருவியால் மட்டும்தான் முடியும். அது எங்கே இருந்தாலும் அந்த பறை இசைக்கும் பொழுது நம்மளை அறியாமலே நம்ம கை துடிக்கும், கால் ஆடும். அது அந்த உணர்வு எனக்கு ஒவ்வொரு தடவையும் பறை எடுத்து தட்டும் பொழுது ஆத்மார்த்தமாக உணரக்கூடியதாக இருக்கும். அதை எல்லாருமே அந்த இசைக்கருவியினுடைய சத்தத்தை உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக நான் பறை சம்பந்தமான விடயங்களையும் பேசிட்டு வரேன்.
சொல்லும்போது அதாவது சங்கமம் படத்தில் அந்த சத்தத்தை கேட்கும்போது மணிவண்ணனுக்கு எப்படி துடிக்குமோ அந்த மாதிரி உங்களுடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் பறை இசை சொன்னீங்க, மலையகத்தினுடைய பாரம்பரிய கூத்துக்களை சொன்னீங்க. ரைட்டு, இப்போ உங்களுக்கு இருக்க இந்த வயசில் நீங்கள் கேட்டு அறிஞ்சு கொண்ட விஷயத்த டிக்டாக்ல இல்லைன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் பதிவு பண்ணுறீங்க. இது காலத்துக்கும் அழியாமல் இருக்க வெறும் சமூக வலைத்தளம் மாத்திரம் ஆதாரமாக இல்லைன்னு சொன்னால் பொக்கிஷமாக இருக்க முடியாது. புத்தகம் வாயிலாக இல்லைன்னு சொன்னால் அதை விட அதிகமாக ஒரு மனிதனிலிருந்து இன்னொரு மனிதனுக்கு அது கடந்து செல்ல வேண்டும். நீங்கள் இருக்கும் வரைக்கும் இதை பாதுகாக்க முடியும். கவிஷானுக்கு பிறகு இன்னொரு கவிஷான் இன்னொரு கவிஷான் உருவாக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய முயற்சி என்ன செய்யறீங்க? இந்த கலைத்துறையும் இல்லைன்னு சொன்னால் இந்த பறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில் கடந்து செல்றதுக்கு பொக்கிஷமாக இருக்கிறதுக்காக இனி வரப்போகிற நாட்களில் உங்களுடைய திட்டம் என்ன?
என்னுடைய மிக முக்கியமான திட்டமாக இருக்கிறது மலையகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கூத்து வடிவங்கள் முறையான எழுத்துரு வடிவத்தில் கிடையாது. எனவே ஒவ்வொரு தோட்டத்திலையும் கூத்துக்கள் வேறுபட்டு காணப்படுது. அது எல்லாத்தையும் கண்டறிஞ்சு ஆய்வுகளை செஞ்சு ஒரு முறையான ஒரு புத்தகமாக எழுத்துருவா இந்த கூத்துக்கள் எல்லாத்தையுமே எழுதி அடுத்த சந்ததிக்கு அல்லது அடுத்த தலைமுறைக்கு அதை கையளிக்கணுன்ற மிக முக்கியமான சமூக பொறுப்பு எனக்கு இருக்கிறதா உணர்றேன். நேரம் போதாமை காரணமாக நான் இவ்வளோ நாளாக இந்த வேலையை செய்யலை. ஆனால் தொடர்ச்சியாக நான் அதை செய்வேன்ற நம்பிக்கை இருக்குது. அதை இந்த வேலையில நான் உறுதிமொழியாகவும் தாரேன். நிச்சயமாக இந்த பொன்னர் சங்கர் கூத்து, காமன் கூத்து போன்ற கலை வடிவங்கள் ஒரு முழுமையான எழுத்துரு வடிவத்துக்கு என்னால் வரும்னு நம்புறேன்.
நிச்சயமாக அதை செய்ய வேண்டும், அதை செய்யணும்னு சொல்லி நாங்களும் உங்களுடைய அன்பாக கேட்குறோம். ரைட்டு, இது எழுத்து வடிவில் சொல்லும் போது வெறுமனே ஒரு விஷயத்தை எழுத்து வடிவில் பார்த்து புரிந்து கொள்வது வேறு. சில நேரம் ஒரு சில கருத்து இசையால் உணரக்கூடியதாக இருக்கும், சில சில விஷயங்களை வந்து வார்த்தையால் உணரக்கூடிய, சில நேரம் நடிப்பால் சில விஷயத்தை கடக்க முடியும். ஸோ நீங்கள் நாடகத்துறையிலும் ஆர்வம் உள்ளவராக இருக்கீங்க. ஸோ நான் கேள்விப்பட்டிருக்கின்ற நாடகத்துறை சார்ந்த பயிற்சிகள் மக்கள் பிள்ளைகளுக்கு மலையகத்தில் நீங்கள் வழங்கி கொண்டிருப்பதாக, அதற்காக பிற்காலத்தில் ஏதேனும் திட்டங்கள் ஏதாவது இருக்கின்றன?
நாங்கள் வந்து நவரச நாடக மன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரங்க நிறுவனத்தை வந்து என்னுடைய நண்பர்கள் உட்பட நான் செஞ்சுட்டு போகிறோம். இதை வந்து வெறுமனே நாடக மன்றமாக மட்டும் இல்லாமல் எங்களுடைய பாரம்பரிய கலைகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரங்க நிறுவனமாக அல்லது கலை நிறுவனமாக மாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு வந்துருச்சு. அதனால எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி கூட நாங்கள் இந்த நவரச நாடக மன்றத்தை நவரச கலைக்கூடம் அப்படின்ற ஒரு பெயரோடு அங்குரார்ப்பணம் செய்ய காத்திருக்கிறோம். இந்த நவரச கலைக்கூடம் எதிர்காலத்தில் எங்கள் சமூகத்தினுடைய பாரம்பரிய இசைக்கருவிகளாக இருக்கட்டும், தொன்மை நிறைந்த விடயங்களாக இருக்கட்டும், நாட்டார் பாடல்களாக இருக்கட்டும், கூத்து சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஆணித்தனமாக பேசக்கூடிய, அதை சமூக மட்டத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய, ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிறுவனமாக இந்த நவரச கலைக்கூடம் இருக்கும் அப்படின்றதையும் நான் தெரிவிச்சுக்கொள்கிறேன்.
அதில் எந்த பிரதேசமாக இருந்தாலும் சரி மாணவர்கள் உங்களோடு இணைந்து கொள்ளலாம், அவர்களுக்கான பயிற்சிகளை வழங்குறதுக்கு தயாராக இருக்கீங்க நிச்சயமாக.
ம் நிச்சயம் நிச்சயம்.
எனவே கவிஷானை போன்று மலையகத்தினுடைய கலைகள் அழிந்துவிடக்கூடாது என நினைக்கின்றவர்கள், நாடகத்துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் கவிஷானோடு நீங்கள் தொடர்பினை ஏற்படுத்தி நீங்களும் பூர்ணமான ஒத்துழைப்பினை வழங்கலாம். கவிஷான், உங்களிடத்தில் நீங்கள் உங்களுக்கு பூர்ணமான ஞாபகம் அறிவு எல்லாம் இருக்கிறது. ஆனால் உங்கள் கழுத்தில் உங்களுடைய தோளில் நீங்கள் எடுத்து வைத்திருப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மிகப்பெரிய ஒரு பொறுப்பை நீங்கள் ஆரம்பித்திருக்கின்றீர்கள்.
இதற்கு பிறகு இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொல்லி கேட்டால், நீங்கள் எடுத்திருக்கின்ற விடயம் இப்போது நீங்கள் உருவாக்கிய ஒரு விடயம் அல்ல. மலையகத்தினுடைய அடையாளத்தை உங்கள் கையில் எடுத்திருக்கும் போது முன்னோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருடைய பிரதேசத்துக்கு நீங்கள் சொன்னது போல் காமன் கூத்தை எடுத்துக்கொண்டால் கூட ஒவ்வொரு தோட்டங்களிலும் அதை நடிப்பதிலும் பாடுவதிலும் பாடலுக்குரிய வரிகளை பயன்படுத்துவதிலும் அதை நான் அந்த காமன் கூத்தை நடத்துகின்ற ஒவ்வொரு பகுதிகளும் வெவ்வேறாக இருக்கின்றது. சில நேரம் வந்து பார்த்தீங்களா இருந்தால் மம்முதனை வந்து அந்த எரிக்கிறதும் அதில் அதுக்கு பிறகு நடக்கிற சடங்குகளாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னதாக இருக்கட்டும், ஒவ்வொரு பிரதேசத்திலும் இல்லைன்னு சொன்னால் அந்த மம்முதனை எரிக்கிறதுக்காக சிவபெருமானின் இடத்துல இருந்து வருகின்ற அந்த நெருப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒவ்வொரு பிரதேசத்திலும் வேறுபடுகிறது. ஆனால் ஒவ்வொரு பிரதேசத்திலும் அது அடையாளப்படுத்தப்படுகிறது. ஸோ இது எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து உங்களுக்கு வழங்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. ஆக பெரியோர்களுடைய கருத்துக்கள், அப்படியேப்பட்டவர்கள் உங்களோடு தொடர்பு கொள்ள நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இதுல நாங்க அந்த நவரச கலைக்கூடத்தினுடைய ஒரு பகுதியாக அது நாங்க சேர்த்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா மலையகத்தில் இருக்கக்கூடிய அந்த மூத்த கலைஞர்களை வந்து அவங்களையும் ஆவணப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கம்.
பெரியவர்களுக்காக
அதை இப்போ ஒரு சில நிறுவனங்கள் அல்லது ஒரு சில அமைப்புகள் அதையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நாங்களும் சில முக்கிய கலைஞர்களினுடைய இந்த வாய் வழி தகவல்களை எல்லாம் சேகரித்து வைக்கணுன்ற பொறுப்போட செயற்பட்டு இருக்கோம்.
நிச்சயமாக. பறை இசை அப்படின்னு சொல்லும்போது நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்களை அறியாமலே கடந்து வந்து சில உணர்ச்சி வார்த்தைகள் புரியக்கூடியதாக இருந்தது. நான் உங்களுடைய சமூக வலைத்தளத்தில் தான் பார்த்தேன், நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். ஆதவன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்க நேயர்களுக்கும் அதை நான் வழங்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பறை இசையை இசைத்து கொண்டே ஒரு பாடல் பாட முடியுமா?
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா. என்னன்னு சொன்னா மலையகத்தினுடைய பாரம்பரிய இசைக்கருவியா இந்த பறை இருக்குது. இந்த பறையின் இந்த பறையில வந்து ஒரு தனித்துவமான அம்சம் இருக்குது. இதை நான் வந்து பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். என்னன்னு சொன்னா நீங்க இந்தியாவிலையா இருக்கட்டும் அல்லது ஏனைய தமிழர்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதிகளில் பார்க்கக்கூடிய பறை வேறு விதமான தோற்றத்துல இருக்கும்.
ம் ம் ம்
இந்த பறை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இரும்பை வளைச்சு இந்த தோல்ல கட்டியிருப்பாங்க. அதுக்கான ஒரு தனித்துவமான காரணம் என்னன்னா, நம்ம மலையக பிரதேசம் அதிகமான குளிர் நிறைந்த பிரதேசம். இரும்பு வந்து அதிகமாக வெப்பத்தை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி இரும்புக்கு இருக்குது. இதனால இந்த தப்ப காசிடு அடிக்கும் பொழுது என்ன நடக்கும்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இந்த தோல் வந்து இறங்காம சத்தம் அதிகமாக இருக்கும். அதனாலதான் இந்த தப்பை வந்து மலையகத்துல இன்னமும் பயன்படுத்துறாங்க.
ம் ம்
இப்ப கூட நான் வரும்போது இந்த தப்பை காசுனேன், ஏன்னா இன்னமும் அந்த சத்தம் வந்து இருக்கிறது காரணம் இங்க இரும்பு பயன்படுத்தி இருக்கிறது தான்.
ஆ ரைட்டு,
அது இல்லாம மலையகத்தினுடைய தேசிய கூத்தாக பார்க்கப்படுகின்ற காமன் கூத்தினுடைய பிரதான இசைக்கருவியே தப்பு தான்.
தப்பு.
காமன் கூத்துல இருந்து ஒரு பாடலோட ஆரம்பிப்போம்.
நிச்சயம் நிச்சயம்.
பச்சை நிற தோளழகா பவள நிற மார்பழகா ஈசன் தபசை அளிக்கலாகுமா, என் ஆசை மதனா இன்பரதியை வெறுக்கலாகுமா. பச்சை நிற தோளழகா பவர நிற மார்பழகா ஈசன் தபசை அளிக்கலாகுமா, என் ஆசை மதனா இன்பரதியை வெறுக்கலாகுமா. இடது கையில் வில்லுடனே வலது கையில் அம்புடனே வாழ்வை நீயும் வெறுக்கலாகுமா, என் ஆசை மதனா இன்பரதியை வெறுக்கலாகுமா.
பச்சை நிற தோழலகா பவள நிற மார்பலகா ஈசன் தபசை அளிக்கலாகுமா, என் ஆசை மதனா இன்பரதியை வெறுக்கலாகுமா. இது வந்து மதன் வந்து போருக்கு சிவனோட தவத்தை கலைக்க போகும் பொழுது ரதி தேவி வந்து நீ என்னை விட்டுட்டு போறது சரியா அப்படின்னு சொல்லி மதனை நோக்கி பாடுற ஒரு பாடலா அமைஞ்சிருக்குது.
நிச்சயமா அந்த கதை ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதை.
ம்
அந்த காட்சி அமைப்போடு அதை பார்க்கும்போது ரொம்ப கண்கலங்க வைக்கும். அதுக்கு பிறகு மன்மதன் வந்து போயிட்டு தான் செய்த தவறை உணர்வார். உணர்கின்ற நொடி பொழுது உயிர் போகிறது வந்து அதை விட மிக கவலையாக இருக்கும். மிக அருமையாக இருந்தது. இது நொடி பொழுது கேட்டாலும் அதில் உங்களுடைய கருத்தோடு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. கவிஷான், இன்றைய தினம் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில் நீங்கள் எங்களோடு இணைந்திருக்க இந்த நேரம், இன்றைய தினம் உங்களுடைய கருத்து இல்லைன்னா நீங்கள் இதற்கு பிற்பகுதி ஆரம்பிக்கப்பட போகிற அந்த கலைக்கூடம் இதெல்லாம் சிறப்பாக அமையணும். மிக முக்கியமாக கவிஷான் வந்து ஒரு இளைய தலைமுறையில் பயணித்து கொண்டிருந்தாலும் இவருக்கு உதவி செய்ய நினைக்கின்ற பெரியவர்கள் மிக முக்கியமாக நீங்கள் வழிநடத்த வேண்டும். ஏன்னா ஒரு இளைய தலைமுறையிலிருந்து அவருடைய ஆர்வத்தை பார்த்து அவருக்கு வழிநடத்த, அவருக்கு ஏதேனும் ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்டதாக இருக்கணும், இல்லைன்னா உதவிகள் சம்மந்தப்பட்ட விடயங்களாக இருக்கட்டும், எதுக்கும் நீங்கள் அவரோடு தொடர்பு கொண்டு மலையகத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறை அழிந்து விடாமல் பாதுகாக்க அவரோடு கைகோர்த்து உதவ நினைப்பவர்கள் நிச்சயமாக அவரோடு இணைந்து செயல்பட வேண்டும். கவிஷான், இன்றைய தினம் ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேர்களிடம் நீங்கள் என்ன சொல்ல கடைசியாக விருப்பப்படுறீங்க?
நிச்சயமா என்னென்னு சொன்னா, நாங்க எப்பாதை போனாலும் நாங்க வந்து எவ்வளவுதான் விஷயங்களை செஞ்சாலும் கூட எங்களுடைய பாரம்பரியத்தையும் பண்பாடையும் இனத்தினுடைய தனித்துவமான விடயங்களையுமே என்னைக்குமே தழுவி மறந்துடக்கூடாது. அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய தலையாய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கின்றத சமூக பொறுப்பை உணர்ந்து எங்களுடைய பாரம்பரிய கலைகளாக இருக்கட்டும், ஏனைய கலை கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதை நுணுக்கமாக பாதுகாப்பாக அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு வினயமான கோரிக்கையை நான் இந்த வேலையில எல்லாருக்குமே நான் முன் வச்சுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எங்களுடைய இனத்தினுடைய எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய அடையாளத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் எங்களுடைய தனித்துவமான கலாச்சாரம் மட்டும்தான்றதை எப்பவுமே எல்லாரும் மறந்துடக்கூடாது.
நிச்சயமாக கவிஷான் சொன்னது போல் அந்த இனத்தினுடைய அடையாளம் இன்னும் மறையவில்லை. உங்களை போன்ற தம்பிமார் அண்ணமார் இருக்கும் வரைக்கும் அது எப்பவும் அழியாது. கவிஷான், உங்களோடு நிறைய விஷயம் பேசும்போது உங்களுடைய பாடல் இசைக்கருவிகள் எல்லாம் இப்படி கேட்டு ரசிக்கும் போது நம்ம இருவருக்கு முன்னாடி உங்களை உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற அழகான விருதுகள் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் லேசில் கிடைச்சிருக்காது. ஸோ சந்தர்ப்பங்கள் எப்போ என்னதுக்காக கிடைச்சது?
நிச்சயமா என்னுடைய கலைத்துறை பயணத்தில் அதிகமான விருதுகள் கிடைச்சிருக்குது. ஆதவன் கலையகத்துக்கு என்னால் சில விருதுகள் மட்டும் எடுத்துட்டு வர முடிஞ்சது. அதில் குறிப்பாக நான் சில விருதுகளை சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ரோயல் கல்லூரியினுடைய தமிழ் நாடகமன்றம் நடாத்திய நாடக போட்டிகளில் பங்கு பற்றினதுக்காக எனக்கு சிறந்த நடிகருக்கான விருது, சிறந்த இயக்குனருக்கான விருது, சிறந்த எழுத்துருவுக்கான விருது, அதே போல் சிறந்த மேடை முகாமைத்துவத்துக்கான விருதுகள் எனக்கு கிடைச்சிருக்குது. அது இல்லாமல் என்னுடைய கலைத்துறை சார்ந்த பணிகளை பாராட்டி அகில இலங்கை கலை ஒன்றியம் வந்து எனக்கு கலாரத்ன விபூஷன் விருது தந்திருந்தாங்க. அது இல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான் மேடையேற்றின விட்டில் பூச்சி நாடகத்துக்காக அரங்க வளையம் தியேட்டர் லூப் நிறுவனத்தினால ஒரு எனக்கு விருது வழங்கப்பட்டிருந்தது. அது இல்லாமல் நான் நாடகத்துறை த தவிர்த்து செய்யக்கூடிய சில பணிகளுக்காக எனக்கு பல்வேறு, அதாவது ஊடகத்துறை சார்ந்த விருதுகள் அதிகமாக கிடைச்சிருக்குது. கண்டென்ட் கிரியேட்டிவ்க்காக ஃபெஃப்ரல் நிறுவனத்தினுடைய மார்ச் டுவெல் இயக்கம் நமது மொழியில் ஜனநாயகம் என்ற துணைப்பொருளை இயக்குன ஒரு கதைக்கருவுக்காக நான் உருவாக்கின காணொலிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசோட சேர்த்து ஒரு சுப்பீரியர் என்கேஜ்மெண்ட் விருது என்ற ஒரு விருதும் எனக்கு வழங்கப்பட்டிருந்தது. இது போல பல விருதுகள் எனக்கு இந்த துறை சார்ந்து கிடைச்சிருக்குது. மகிழ்ச்சி.
நிச்சயமாக கவிஷானுடைய மலையகம் சம்பந்தமாக, மலையகத்தினுடைய கலைத்துறை சம்பந்தமாக உள்ள ஆர்வத்தை தான் பகிர்ந்து கொண்டோம். கவிஷானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அடையாளங்கள் நிறைய இருக்கிறது. ஒரு தனியான ஒரு என்ன சொல்றது ஒரு சமூக வலைத்தளத்தினுடைய நிறுவனத்தினுடைய முகாமையாளராக செயல்படுகின்றார். இன்னுமாக சொல்ல இருந்தால் நிறைய நபர்களுக்கு வந்து ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய கருத்துக்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றார். எனவே கவிஷான், உங்களுடைய வெற்றி பயணம் நன்றாக அமைய, சிறப்பாக அமைய வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.